அனைவருக்கும் வணக்கம். கல்லூரியில் சேர்ந்துள்ள மாணவர்கள், கல்லூரியில் சேரப்போகின்ற மாணவர்கள், பெற்றோர்களுக்கு இந்த காணொளி முக்கியமான காணொளியாகும். ஸோ எனவே பெற்றோர்களும் மாணவர்களும் இந்த காணொளியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நமது DrRSKS channel முழுக்க முழுக்க கல்வி, வேலைவாய்ப்பு, அறிவியல் போன்ற செய்திகளை வழங்கக்கூடிய சேனல். இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதன் மூலமாக ஒரு மாணவருக்கு முழுக்க முழுக்க வழிகாட்டியாக இந்த சேனல் இருக்கும். அதாவது கல்வி, வேலைவாய்ப்பு, அறிவியல் போன்ற செய்திகளை மாணவர்களுக்கு வழங்குவதே முதன்மையான நோக்கமாக கொண்டுள்ள இந்த சேனல். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது கல்லூரியில் சேர்ந்துள்ள மாணவர்கள், கல்லூரியில் சேர போகின்ற மாணவர்கள் அனைவரும் அரசாங்கம் வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகைகள், கல்வி கடன், இன்னும் பிற அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை பெற பெறுவதற்கு சில ஆவணங்கள் தேவைப்படுகிறது. அந்த ஆவணங்களை நாம் எவ்வாறு தயாராக வைத்துக்கொள்வது, கல்லூரிக்கு சேர்வதற்கு முன்பு எவ்வாறாக எவ்வாறு தயாராக வைத்துக்கொள்வது, அல்லது சேர்ந்ததற்கு பின்பு அந்த ஆவணங்களை எவ்வாறு நாம் தயார்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். அதோடு அந்த ஆவணங்கள் சரியில்லை என்றால் அதை எவ்வாறு சரி செய்வது, பிழை இருந்தால் என்னென்ன பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடும் போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். ஆகையால் இந்த காணொளியை கடைசி வரை பார்த்து பயன்பெறுங்கள். முதலில் அரசு கலை அறிவியல் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, செவிலியர் கல்லூரி, எந்த கல்லூரியாக இருந்தாலும் எந்த பல்கலைக்கழகமாக இருந்தாலும் அனைத்து மாணவர்களுக்கும், அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை, கல்வி கடன் அரசாங்கம் மூலமாகவும் வங்கிகள் மூலமாகவும் வழங்கப்படுகின்றது. இவையெல்லாம் முன்பு மாணவர்களிடமோ அல்லது மாணவர்களுடைய பெற்றோர்களிடமோ நேரடியாக வழங்கப்பட்டன. இப்போது டிஜிட்டல் கணினிமயமாக்கப்பட்ட இந்த நவீன உலகத்தில் அனைத்து உதவித்தொகைகளும் வங்கிக் கடன்களும் பிற சலுகைகளும் நேரடியாக மாணவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது, செலுத்தப்படுகிறது. ஆகையால் இப்போது அதற்கு சில ஆவணங்கள் சரியாக இருந்தால் மட்டுமே அந்த பயன்களை பெற முடியும் என்ற நிலை உள்ளது. இதற்கு எந்த வகுப்பு, எந்த கோர்ஸ், எந்த பாடம், எந்த கல்லூரியில், எந்த பல்கலைக்கழகத்தில் படிக்க எந்த வகுப்பை சேர்ந்த மாணவர்களாக இருந்தாலும் சில அடிப்படை ஆவணங்கள் கட்டாயம். இந்த சலுகைகளை பெற வேண்டுமானால் இந்த அடிப்படை ஆவணங்களை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்ற நிலை உருவாகி உள்ளது. அதாவது ப்ளஸ் டூக்கு பிறகு கல்லூரியில் சேர்கின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அரசு உதவித்தொகைகள், கல்விக்கடன்கள், சலுகைகள் வழங்கப்படுகின்றன. இவற்றை பெறுவதற்கு ஒவ்வொரு மாணவரிடமும் தனி கணக்கு, வங்கி கணக்கு வைத்திருக்க வேண்டும் என்பது அவசியமாக உள்ளது. அந்த மாணவருடைய பெயரில் சேமிப்பு கணக்கு, சேவிங் அக்கவுண்ட்ஸ் தனியாக ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்லது போஸ்டல் வங்கி அல்லது கூட்டுறவு, மத்திய மாநில கூட்டுறவு வங்கி போன்ற ஏதாவது ஒரு அரசு வங்கிகளில் அவர்கள் கணக்கு வைத்திருக்க வேண்டும். தனி கணக்கு அவர்களுடைய பெயரில் கணக்கு வைத்திருக்க வேண்டும். இது வந்து மிக மிக அவசியமான ஒன்று. அதற்கு பிறகு அவர்களுடைய ஆதார் கார்டு. இப்போ ஆதாருடைய முக்கியம் எவ்வளவுக்கு இருக்கிறது என்பது அனைவருக்கும் ஓரளவு தெரியும். அவர்களுடைய ஆதார் கார்டை அந்த வங்கி கணக்கோடு இணைத்திருக்கு இணைத்திருப்பது மிக மிக அவசியம். ஆதார் கார்டை நிச்சயமாக கண்டிப்பாக வங்கியோடு இணைத்திருக்க வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் ஆதார் கார்டு கூட ஒரு தொலைபேசி மொபைல் எண், நிரந்தரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எண் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். இந்த மாணவர்களுக்கு இந்த சேவைகள், உதவித்தொகைகள், வங்கி கல்வி கடன்கள் இவையெல்லாம் பெறுவதற்கு இவையெல்லாம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. ஆதார் இணைக்கப்பட்டுள்ளதா? ஆதார் கூட ஏதாவது ஒரு நிரந்தரமாக பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண் இணைக்கப்பட்டுள்ளதா? ஏன் மொபைல் எண் இணைக்கப்பட வேண்டும் என்றால் அந்த அந்த மாணவர்களுடைய உதவித்தொகைக்காகவோ இல்லை கல்வி கடனுக்காகவோ விண்ணப்பிக்கின்ற பொழுது, ரிஜிஸ்டர் செய்கின்ற பொழுது அந்த இணைக்கப்பட்டுள்ள அந்த மொபைல் எண்ணுக்கு ஓடிபி நம்பர் அனுப்பப்படும். அது செக் பண்ணி சரி செய்த பிறகுதான் அந்த மாணவர் வந்து பதிவு செய்ய முடியும் என்ற நிலை உள்ளது. ஸோ ஆகையால் நிச்சயமாக ஆதார் கார்டு கூட அந்த செல்போன் மொபைல் நம்பரை இணைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆதார் இ சேவை மையங்களுக்கு சென்று அந்த ஆதார் கூட ஒரு நிரந்தரமாக வைத்து கொண்டு கொள்ளக்கூடிய அந்த மொபைல் எண்ணை இணைக்க வேண்டும். ஸோ அதோடு மட்டுமில்லாமல் அனைத்து மாணவர்களும் தனியாக மின் அஞ்சல், இமெயில் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜிமெயில் அக்கவுண்டு தனியாக அவர்களுடைய பெயரில் கிரியேட் செய்து உற்பத்தி செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டில் மாணவர்களுடைய பெயர், மாணவர்களுடைய பள்ளி மாற்றுச் சான்றிதழில் எவ்வாறு அந்த மாணவர்களுடைய பெயர் உள்ளதோ அதே போன்று ஆதார் கார்டில் உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதோடு பெற்றோருடைய பெயர் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். மாணவர்களுடைய பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த், அது வந்து சரியாக இருக்கின்றதா என்பதை நாம் அதை பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் அந்த மாணவருடைய முகவரி, அட்ரஸ் சரியாக உள்ளதா, பெற்றோர் பெயர், அந்த மாணவருடைய ஊர், பஞ்சாயத்து, தாலுகா, மாவட்டம், அதில் இருக்கக்கூடிய அஞ்சல் குறியீட்டு எண், பின்கோட் நம்பர், இவையெல்லாம் சரியாக உள்ளதா என்பதை நாம் ஒரு முறைக்கு இருமுறையாக அவற்றை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி ஏதேனும் தவறுகள் இருக்கிறது என்றால் கல்லூரியில் சேர்வதற்கு முன்பாக அந்த தவறுகளை இ சேவை மையங்களுக்கு சென்று திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் கல்லூரியில் சேர்ந்த உடனேயே அந்த பிழைகளை திருத்திக் கொள்ள திருத்தி வைத்திருக்க வேண்டும். இப்போது சில பெயர்கள், இரண்டு பெயர்கள் ஒன்றாக சிலவற்றில் இணைந்திருக்கும். எடுத்துக்காட்டாக செந்தில் குமார் அப்படி என்பது பார்த்தீங்கன்னா செந்திலுக்கும் குமாருக்கும் இடையில கேப் இல்லாமல் ஒரே மாதிரியாக சில பேருக்கு சர்டிஃபிகேட்டில் இருக்கும். ஆனால் ஆதாரில் பார்த்தீங்கன்னா செந்திலுக்கும் குமாருக்கும் கொஞ்சம் இடைவெளி விட்டுருக்கும். ஸோ அது அது அதே போன்று இந்த சண்முக பிரியா அப்படின்ற ஒரு பேர் இருக்குன்னா இப்போ அந்த பேரும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகா தனியாகவும் பிரியா தனியாகவும் இருக்கும். சில சர்டிஃபிகேட்டில் ரெண்டும் ஒன்றா இணைஞ்சிருக்கும், ஆதாரில் தனித்தனியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆதாரில் ஒன்றா இணைஞ்சிருக்கும், சர்டிஃபிகேட்டில் தனித்தனியாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்து திருத்த வேண்டும். அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கணேசன் என்ற பெயருக்கு சில ஸ்பெல்லிங் ஜிஏ என்று இருக்கும், சிலதில் கேஏ என்று இருக்கும். இந்த டிஹெச்ஐ வர வேண்டிய இடத்துல டிஹெச்ஒய் அப்படி என்று எழுதியிருப்பார்கள். இதையெல்லாம் மிக மிக கவனமாக கவனித்து அந்த பிழைகளை திருத்த வேண்டும். இது வந்து இப்போது இணையதளத்தில் அந்த அவை இந்த தகவல்களை இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டியிருப்பதால் இவற்றை நாம் இணையதளத்தில் எளிதாக திருத்த முடிவதில்லை. ஆகையால் நேரடியாக என்றால் நாம் திருத்திக் கொள்ளலாம். இணையதளம் என்பதால் சரியாக இருந்தால் அது வந்து எடுத்துக்கொள்கிறது, இல்லை என்றால் தவறு என்று அது வந்து காட்டிவிடுகிறது. அதனால் அப் அப்படியே அந்த மாணவர்களுடைய பதிவேற்றம் என்பது அப்படியே தடைப்படுகிறது. இதனால் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடுகிறது. ஸோ ஆகையால் இது போன்ற அந்த தவறுகளை பெற்றோர்கள் உடனடியாக கண்டறிந்து சரி செய்ய வேண்டும். இப்போது மாணவர்களுடைய தகவல்களை யுமிஸ் என்ற ஒரு போர்ட்டல், அதில் மாணவர்களுடைய அனைத்து தகவல்களும் சேமித்து வைக்கப்படுகிறது. அதாவது யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், அதோடைய ஷார்ட் ஃபார்ம் யுமிஸ். ஸோ இதில் மாணவர்களுடைய அவர்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், பெயர், பெற்றோர் பெயர், பெற்றோருடைய ஆண்டு வருமானம், அவருடைய தொழில், தாய் தந்தையருடைய பெயர், மாணவர் மாணவியருடைய பெயர், அவர்களுடைய பிறந்த தேதி, அவர்களுடைய கைபேசி மொபைல் எண்கள், அவர்களுடைய முகவரி போன்ற அனைத்து தகவல்களும் அதில் பதிவிட வேண்டும். இவை சரியாக இல்லாத பட்சத்தில் இவையெல்லாம் நிராகரிக்கப்படுகின்றன, கணினியால் நிராகரிக்கப்பட்டு விடுகிறது. ஆகையால் அந்த மாணவர்களுடைய தகவல்களை நம்மால் அங்கே கணினியில் பதிவு செய்வதில் மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் பெண்கள் கல்லூரிகளில் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு, கல்லூரியில் படிக்கின்ற பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. அது போன்ற அந்த சலுகைகளெல்லாம் பெற வேண்டுமென்றால் இந்த தகவல்கள் சரியாக இருக்க வேண்டும். எனவே அரசு கல்லூரியில் படித்தாலும் சரி, நீங்கள் மருத்துவக் கல்லூரியில் படித்தாலும் சரி, நீங்கள் பொறியியல் கல்லூரியில், விவசாய கல்லூரி, மீன்வள கல்லூரி, நீங்கள் விளையாட்டு கல்லூரி, இல்லை கல்வியியல் கல்லூரி, எந்த கல்லூரியில் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தாலும் மாணவர்களே உங்களோடு உங்கள் உங்கள் சார்ந்த அந்த அலுவலகம் சார்ந்த அலுவலக ரீதியான தரவுகளை நீங்கள் சரியாக வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பள்ளியிலோ கல்லூரியிலோ நீங்கள் மதிப்பெண் பட்டியலை வாங்கியவுடன் உங்களுடைய பெயர் சரியாக இருக்கிறதா, உங்களுடைய இனிஷியல் சரியாக இருக்கிறதா, அதில் உங்களுடைய பிறந்த தேதி சரியாக இருக்கிறதா, மாற்றுச் சான்றிதழ் வாங்குகின்ற பொழுது அதிலும் உங்களுடைய பெயர் சரியாக இருக்கிறதா, உங்களுடைய பெற்றோர் பெயர் சரியாக இருக்கின்றதா போன்ற அந்த எழுத்து பிழை இல்லாமல் இருக்கிறதா, பெயரில் எழுதுவதில் ஏதாவது பிழை இல்லாமல் இருக்கிறதா போன்ற அனைத்தையும் நீங்கள் வந்து கவனித்து வாங்க வேண்டும். அதே போன்று பெற்றோர்கள் புதியதாக மாணவர்களை பள்ளியில் சேர்க்கின்ற பொழுது என்ன எழுத்துக்களை நீங்கள் பிழை இல்லாமல் கொடுக்க வேண்டும், அங்கு என்ன அந்த எழுத்துக்கள் ஒரு பெயரில் எழுதப்படுகிறதோ அதை மாற்றுச் சான்றிதழ் வாங்குகின்ற பொழுதும் அது அது அவ்வாறு எழுதப்பட்டுள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்த்து வாங்க வேண்டும். அதே போன்று நீங்கள் வருவாய்த்துறை சார்ந்த ஆதார் கார்டு, வருமானச் சான்றிதழ், சாதி சான்றிதழ் போன்றவற்றை பெறப்போகின்ற பொழுதும் நீங்கள் அங்கேயும் அந்த மாணவருடைய பெயரை சரியாக எழுதி கொடுக்க வேண்டும். உங்களுடைய கம்யூனிட்டி அதையும் சரியாக எழுதி கொடுக்க வேண்டும். உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய தாலுகா போன்ற அந்த விவரங்களை எல்லாம் பிழை இல்லாமல் த சரியாக நீங்கள் எழுதி கொடுக்க வேண்டும். முன்பு மாதிரி இப்போது நேரடியாக கையால் விண்ணப்பத்தில் எழுதுவதில்லை. அடித்துவிட்டு திருத்திவிட்டு புது விண்ணப்பத்தில் எழுதி கொள்வதற்கு அனைத்துமே கணினிமயமாக்கப்பட்டு விட்டதால் கணினியில் சில தரவுகளை பதிவு செய்கின்ற பொழுது அவை இயல்பாகவே நிராகரித்து விடுகிறது. இதனால் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்ற அலுவலர்களுக்கும் கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கு தனியாக வங்கியில் சேமிப்பு கணக்கு தொடங்குங்கள். ஆதார் கார்டு, மாணவர்களுடைய மாற்றுச் சான்றிதழ், அவங்களுடைய மதிப்பெண் பட்டியல், அவங்களுடைய சாதி சான்றிதழ், அவங்களுடைய வருமானச் சான்றிதழ் போன்றவற்றில் உங்களுடைய பெயர், முகவரி, அனைத்து தவறுகளும் தரவுகளும் சரியாக உள்ளனவா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை சரி செய்து நீங்கள் வைத்து கொண்டால் அரசாங்கம் வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகைகள், கல்வி கடன்கள் தடையுமின்றி எளிதாக நீங்கள் பெற முடியும். நன்றி, வணக்கம்.